பின்பற்றுகிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், நீங்கள் யாரை நேசிக்கிறீர்களோ, இந்த உலகத்திலே வாழும்போது நீங்க யாரை நேசிக்கிறீங்களோ மறுமையில் அவர்களுடன் தான் நீங்கள் எழுப்பப்படுவீர்கள். மறுமையில் அல்லாஹ்வின் விசாரணை நாளில் நாம் எழுப்பப்படும் போது யாருடன் இருக்கணும் என்பதை முடிவு செய்ய வேண்டிய ஒரு காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். சினிமா நடிகர்கள் தான் நம்முடைய வாழ்க்கையை இளைஞர்களே ஆக முக்கியமாக மனதில் பதிய வச்சுக்கோங்க. சினிமா நடிகர்கள், ஆபாசத்தை தூண்டக்கூடிய நடிகர்கள், போதையை பழக்கிய நடிகர்கள். இன்னைக்கு நான் இந்த ஊருக்கு வந்ததுல அதிகமாக கேள்விப்பட்ட விஷயம் என்ன தெரியுமா? இந்த ஊருக்கு இந்த ஊரையும் போதை வஸ்து பாவனை விட்டு வைக்கவில்லை. யாரோ கொண்டு வந்து போதை பொருளை வியாபாரம் செய்கிறார். எங்கெங்கேயோ அந்த ஐஸும் போதையும் விற்கப்படுகிறது. பாவிக்கிறதெல்லாம் யாரு? நம்முடைய முஸ்லிம் இளைஞர்கள். காட்டி கொடுத்தது யார்? வீட்டுல என்ன வாப்பா ஐஸ் அடிக்கிறாரா? வாப்பா போதை மருந்து பாவிக்கிறாரா? திரைப்படங்கள், சிகரெட்டை ஸ்டைலாக காட்டியது திரைப்படங்கள். ஒரு சோகம் வந்தால், கவலை வந்தால், காதல் தோல்வி என்றால் சாராயத்தை ஊத்தி குடி என்று சொன்னது இந்த ஹராமான நடிகர்கள். இவர்களை வாழ்க்கையில் வெறுக்க வேண்டிய நாம், வாழ்க்கையில் இவர்களை எதிரிகளாக பார்க்க வேண்டிய நாம், அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய மஸ்ஜிதில் இருந்து சொல்லுகிறேன், அந்த அசிங்கம் பிடித்த கேவலமான ஆபாச நடிகர்களுடைய பெயர்கள் இந்த மஸ்ஜிதை சொல்லுவதற்கு தகுதியில்லாத பெயர்கள். தளபதி என்று சினிமா நடிகனை தலையில் தூக்கி வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு காலம். எந்த ஊரையும் விட்டு வைக்கவில்லை. இந்த ஊர், அந்த ஊர், அந்த இடம், இந்த இடம் எங்கேண்டு இல்லாமல் அத்தனை இளைஞர்களையும். எனக்கும் உங்களுக்கும் தளபதி யார்? தளபதி யார்? உயிரிலும் மேலான தலைவர் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பத்ர் களம், யுத்த களம், யுத்தத்திலே தளபதியாக நின்றது யார்? அல்லாஹ்வுடைய தூதர். தலைமை தாங்கி யுத்தத்தை செய்தது யார்? எத்தனை போர்களில் ரசூலுல்லாஹ் தளபதியாக உண்மையான வீரனாக நின்றார்கள். சினிமா நடிக்கிறவன் எல்லாம் நடிப்பு, வெறும் காசுக்காக, தன்னுடைய சொந்த லாபத்துக்காக, அவன் கோடி கோடியாக சம்பாதிப்பதற்காக உங்களுடைய வாழ்க்கையோடு விளையாடுகிறார்கள் சினிமா நடிகர்கள்.
ஏன் நான் இதை கொஞ்சம் ஆணித்தரமாக சொல்லுகிறேன் என்றால், என்றைக்கு சினிமாவை விட்டும் நாம் தூரமாகிறோமோ அன்றைக்கு நம்முடைய மறுமை வாழ்க்கையை பற்றிய சிந்தனை இன்னும் அதிகமாகும். சினிமாவை பார்க்க பார்க்க இந்த அசிங்கமான கேவலமான நடிகர்களை நம்முடைய தலைவராக, இவர் தளபதி, அவர் தலைவர், அவர் இவர், இவர் சூப்பர் ஸ்டார், இவனுக்கு பின்னாடியே ஒரு கூட்டம், அவனை மாறி பேச, அவனை மாறி உடுக்க, அவனுக்கு ஆதரவு தெரிவிக்க, இதிலேயே பல இளைஞர்களுடைய வாழ்க்கை. அல்லாஹுடைய தூதரை உயிரிலும் விட மேலாக நேசிக்க வேண்டிய சமூகம் கூத்தாடி நடிகர்களை பார்த்து ரசித்துக் கொண்டிருக்கிறது. அல்லாஹ் என்னையும் உங்களையும் பாதுகாக்க வேண்டும். நம்முடைய இளைஞர்களை இந்த சினிமாவிலிருந்து வெளியேற்றி அல்லாஹுடைய மாளிகையின் பக்கம், அல்லாஹுடைய வீட்டுக்குள் அவர்களை அழைத்து வந்து ரசூலுல்லாஹ்வை நேசிக்கக்கூடிய ஒரு சமூகமாக, அல்லாஹுடைய தூதரை அணு அணுவாக பார்த்து பின்பற்றக்கூடிய ஒரு சமூகமாக மாற்ற வேண்டிய ஒரு கட்டாய காலத்தில் இருக்கிறோம். அன்பு சகோதரர்களே, அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி இமாம் புகாரி அவர்கள் பதினான்காவது செய்தியாக பதிவிடுகிறார்கள். லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா அகூன அஹப்ப இலைஹி மின் வாலிதிஹி வ வலதிஹி வன் நாசி அஜ்மஈன். நானும் நீங்களும் நன்றாக தெரிந்த ஒரு ஹதீஸ், கேள்விப்பட்ட ஒரு ஹதீஸ். என்ன? நீங்கள் யாருமே முஃமினாக முடியாது. இன்றைக்கு என்னமோ நாங்க தொழுகிறோம், ஓரளவு பள்ளிக்கு வர்றோம், குர்ஆனை ஓதுறோம், நாம் எல்லாம் முஃமின், நமக்கெல்லாம் சொர்க்கம் நிச்சயிக்கப்பட்டது என்ற ஒரு நினைப்பிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், லா யுமினு அஹதுக்கும், உங்களில் யாருமே முஃமினாக முடியாது. ஹத்தா அகூன அஹப்ப இலைஹி மின் வாலிதிஹி வ வலதிஹி வன் நாசி அஜ்மஈன். உங்களுடைய நீங்கள் பெற்றவர்கள், உங்களை பெற்றவர்கள், இந்த உலக மக்கள் அனைவரையும் விட, உம்மா வாப்பா பிள்ளைகள், உலகத்தில் உள்ள அத்தனை பேரையும் விட நடிகர்களையும் சேர்த்து காதலிக்கிறோம் என்ற பெயர்ல பெண் பிள்ளைகளின் பின்னாடி அலைந்து திரிந்து கொண்டிருக்கிறார்களே, ஆண் பிள்ளைகளுடைய வாழ்க்கையை சீரழிந்து கொண்டிருக்கிறது. இந்த சீரழிவுக்கு காரணமும் இந்த சினிமா தான். பழக்கியது யார்? உம்மாவையும் வாப்பாவையும் எதிர்த்து பேசி அவர்களோடு சண்டை பிடித்து இன்னொரு பெண் பிள்ளையை கூட்டிக் கொண்டு வீட்டை விட்டு போவதற்கு பழக்கியது யார்?
நடிகர்கள். அந்த நடிகர்களை நேசித்துக் கொண்டிருக்கிறோம் என்றால், குர்ஆன் சுன்னா பேசக்கூடிய ஒவ்வொரு வீடுகளிலும் இன்னுமே இந்த சினிமா குடும்பம் குடும்பமாக உட்கார்ந்து பார்த்து ரசிக்கப்படுகிறது என்றால் இன்னும் நாம் ரசூலுல்லாவை நேசிக்கவில்லை. அல்லாஹ்வுடைய தூதரை உண்மையாக நேசிக்கக்கூடிய ஒருவரால் இந்த கூத்தாடி நடிகர்களை ரசிக்க முடியாது. அன்பு சகோதரர்களே, எல்லாரையும் விட ரசூலுல்லாவை நேசிக்கும் வரைக்கும் முஃமினாக முடியாதாம். எல்லாரையும் விட ரசூலுல்லாஹ் உயிரை விட மேலாக மதிக்கப்பட வேண்டுமாம். அவர் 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 மீது அன்பு காட்ட வேண்டுமாம். அப்ப ரசூலுல்லாஹ் மீது அன்பு காட்டுவதை எப்படி புரிந்து கொள்வது? நான் ரசூலுல்லாவை நேசிக்கிறேன், உயிரை விட நேசிக்கிறேன், வாயால சொன்னால் போதுமா? வாயால சொன்னால் போதுமா?